ஏய் எந்திரா அஸ்வினே, ஊன் சும்மா சொல்லாத, எந்திரா. இதே எந்திரா, கிளீன் பண்ண ரூம்ப. ஏய் தூங்குன மாதிரியே இல்லடா.
காலையே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாது ஆக்கெல்லாம். சபா.
காமன் நேரம்டா. டேய் தண்ணியை ஊத்தி விட்டோம்டா.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா.
என் ரூம் மட்டும் இல்லைங்க, சென்னையில் தங்கி வேலை பார்க்குறவங்க முக்காவாசி ரூம்பு இதை விட மோசமாலாம் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதுவும் அவன் கூட இருக்கிறவன் தான், அவன் ரூமில் தான் இருக்கேன். ஸோ அந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன். பாருங்க பாட்டல் இதெல்லாம் அவங்க பசங்க, அதான் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ஸ்டே பண்ணி அடிச்சு இது பண்ணாங்க. அதாவது நான் குடிக்கிறேன்ட்டுலாம் எதுவும் நினச்சிடாதீங்க, சொன்னாலும் யாரும் நம்பவும் மாட்டானுங்க. இங்கே பாருங்க
என்னை யாராலையும் அழிக்க முடியாது, நானே அழிச்சுப்பேன்.
ரூம் எப்படி கிடக்குன்ட்டு ஃபுல்லாக குப்பை. அந்த செலாப்பெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த சைடு கிச்சனு வந்து போய் வேற லெவலில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா கிச்சனு. இதெல்லாம் கம்மியாக, இதை விட அதிகமாக
என்ன இது?
இருந்துச்சு. நான் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணேன். ஸோ இப்போவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாய் போய்கிட்டே இருக்கு. உள்ளே வந்தாலே நாத்தம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. என்னடா இது லூசு பையில கூலிப்பை தூக்கி எங்கே எரிஞ்சிருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, 1 2 ரெண்டுமே தாறுமாறாக நிற்கிது பாருங்க. வெளியில சொல்ல முடியல, சொன்னா வெக்க கேடு. 4 பேர் வந்தாங்கன்னா அப்படியே ரிட்டர்ன் போயிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கு இந்த ரூம் வந்து. ஸோ அந்த ரூமை வந்து முடிஞ்ச அளவு டோட்டலாக சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணுறது தான் இவனை பாடா படுத்து தொங்கிக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா வரமாட்டேன்ட்டான். எப்படியோ வந்து எந்திரிச்சிட்டான்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா எந்திரிச்சிட்டாங்க. பாத்ரூம் போறேன்ட்டு போனவன் அளவுங்கானா பேரவுங்கானா என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தெரியல. ஒரு மனுஷன் அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டா கூட பரவாயில்லைங்க பாத்ரூம் போகிறதுக்கு. அரை மணி நேரம் ஆச்சுங்க. உள்ளே போய் உட்காந்துட்டு ஃபோன் சவுண்டு தாங்க கேட்குது. என்னடா பாத்ரூம் போய் தூங்குறியா?
அடங்கொம்மால.
இவனை வச்சு ரூமை க்ளீன் பண்ணக்குள்ளேயே முடியலங்க. ஆண்டவனுக்கே பொறுக்கல. கரண்ட் போச்சு, பல்க்கு பிடிங்கிட்டியா கரண்ட. என்ன பண்ண போறேன், இன்னும் என்னென்ன கூத்து பண்ண காத்திருக்கியான்னு தெரியல. வந்து வேலையை பண்ணாத, ஓடுடா, கட் பண்ணாதடா. இந்த வெங்காயத்தை ரூமை கிளீன் பண்ண வாடான்னு சொன்னோம்னா போனை போய் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், அதை போய் நோண்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆளு வந்து உள்ள இப்ப என்டர் ஆயிட்டேனா நல்லா பாருங்கமே, எதுவுமே பண்ண மாட்டியா, என் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவியான். வேலை ஒன்றும் பாக்குற மாதிரியே தெரியாது, பின்னாடியே சுத்தி சுத்தி வருவேன். நல்லா நீங்க கவனிச்சு பாருங்கமே, ஓயாம ஒரு சத்தம் போட்டு வேலை வாங்கிட்டே இருங்க பாருங்க என்ன பண்றேன்ட்டு. அவ்வளவுதான். தலைவனுக்கு அப்படியே நிற்பாரு. நம்ம வேலை பாக்குறோமா என்ன பண்ண, நம்மளை கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணுவாரு. நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா அடுத்து வேலை பார்க்குற மாதிரி ஆக்டிங்க போடுவாரு.
உன் வண்டிக்கு தெரியாம தூக்கி போய் வச்ச ஓசில இருக்குது.
என்னென்ன நடக்குது மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க தெரியும்.
அப்ப உனக்கு தெரியல என்ன மயிறு.
இப்ப பாருங்கமே என்ன பண்றேன்ட்டு.
போய் இதெல்லாம் வாங்கி சொல்ற, சும்மா என்ன அடிக்கிற? அது அதான் போடுறா, நீ கிளீன் பண்ற.
யார் குடிச்சா?
ஒவ்வொருத்தரும் 12 பேர்ல உனக்கு.
आप दोनों एक दूसरे को जानते हो? मामू ये मेरा आदमी है। तूने बोला था तेरे आदमी को पैसे नहीं मिले।
ஏதாவது புரிஞ்சுட்டாங்க. அதே மாதிரி தாங்க இவன் கூட நான் இந்த ரூமை க்ளீன் பட்ட பாடு இருக்கே, அந்த அதுக்கும் மேலே தாங்க நான் சொல்லுவேன். கேட்டா நான் ஒன்று சொன்னோம்னா அதே உள்ள இருந்து இடத்த தூக்கிட்டு வரையான் பார்த்தீங்களா? நம்ம ஒன்று சொன்னோம்னா அவர் ஏட்டி முடிக்கதான் பண்ணுவாரு. அவன் என்ன பண்றானோ அவனுக்கே தெரியாம தான் பண்றியான். ஃபுல்லா பாருங்க, கொஞ்சம் பண்ணாதே இருக்கும். நிறைய வீடியோ என்னால் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வீடியோல கட்டாயம் வந்து வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன் எங்களோட காமெடி. ஸோ நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆனா இப்ப குடிக்க மாட்டேன். திருந்தேரி பத்தாவது. ஏய், நீ இப்ப க்ளீன் பண்ற பேர்ல சும்மா தானே நின்னுட்டு இருக்க.
அதை முதல்ல
அப்ப என்ன வேலை போய் வாங்குறியா?
விளக்குமாறு.
நீ யாரையே புடுவா, முதல்ல இங்கிட்டே அதிகமா இருக்கு, இங்கிட்டு போ க்ளீன் பண்ணு.
ஏன் நீ கிளீன் பண்ணிக்கிறா?
ஏண்டா இவ்வளவு போய் என்ன எழுதி போட சொல்றா? கொஞ்சம் மனசாட்சியோட பண்றா. ஏன் போனல? டைம் ஆகுமா ஆகாதா? என்னடா நீ பாட்டு கத்திக்கிட்டு இருக்க. வந்து பார்த்தோம்னா வேலைக்கு டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கேன். ஆனா வீடை வந்து க்ளீன் பண்ண மாட்டேன்றியான். ஆனா டைம் ஆயிடுச்சு, இன்னொரு கால் மணி நேரத்தில் நான் கிளம்பிடுவேன், இன்னும் 20 நிமிஷம் தான் எனக்கு டைம் இருக்கு, நான் கிளம்பிடுவேன்ட்டு நின்றுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா எந்த வேலையும் எனக்கு நான் பார்த்த மாதிரியே தெரியல. நீங்களே சொல்லுங்க, ஏதாவது பார்த்துருக்கானா அவன்? நல்லா பாருங்க, இப்ப கூட பாருங்க பின்னாடியே வந்து நிற்கிறியா. என்ன வேலை பார்த்தாலும் எனக்கும் தெரியல. ஆனா லாஸ்டா சொல்லுவேன், நான் வந்து எல்லாத்தையும் பிடுங்கி தள்ளுனேன் அப்படின்னு சொல்லுவேன். அங்க பாருங்க எதை தூக்கிட்டு தெரியறான்ட்டு. இது ரொம்ப முக்கியமா அது. இன்னி வந்து பார்த்தோம்னா காமன் நேரத்துக்கு அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பாருங்க என்னென்ன பண்றியான்ட்டு.
நல்ல வேலைங்க, ஏன் போன போதும்.
போன் போயிருக்கியா?
அதுக்கப்புறம் நான் அவ்வளவுதான்.
இப்ப பாருங்கமே, அப்படியே அங்கிட்டு இருந்து அப்படியே பின்னாடி வருவாரு.
பார்த்தீங்களா மக்களே, என்ன பண்ணுறேன்ட்டு நான் சொன்ன மாதிரியே பண்ணுறானா? இப்படியே தான் தலைவை சுற்றி சுற்றி வருவார். ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தா டியூட்டி கிளம்பி டைம் ஆகி போச்சு, அதாகி போச்சு, இதாகி போச்சுட்டு ஆலியஸ் ஆயிடுவியான். லாஸ்ட்டாக நான் ஒரு ஆளாக தான் க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இவன் பார்த்தாலும் டென்ஷன் ஆயிடுவான். அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ க்ளீன் பண்ணியா. இன்னமும் அவனுக்கு ஏதோ ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கிட்டும் இங்கிட்டுன்னு சுத்துறியா, சுத்திட்டு திரும்பவும் இங்கிட்டே வருவியா, இப்படியே தான் லந்தடிச்சுக்கிட்டு இருக்கியா. ஆனால் ஏதோ வந்து விளக்கமர தோட்டம் மாதிரி எனக்கு தெரியல. நீங்களே சொல்லுங்க. இப்போ கிட்டத்தட்ட 7 நிமிஷம் வீடியோ பார்த்துருக்கீங்க. இந்த 7 நிமிஷம் வீடியோவில் அவன் என்ன பார்த்துருக்கியா நீங்களே சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க கட்டாயம். அப்புறம் தான் அவனுக்கு புரியும். நான் சொன்னாலும் அவனுக்கு புரியாது. திரும்ப என்னமோ பண்றியா. ஒரு வழியா வந்து பார்த்தோம்னா விளக்கமாற கையில் எடுத்துட்டாங்க. சீக்கிரமா வேலை முடிய போதுங்க. இங்க நடக்கிறது தெரியாம ஒருத்தன் என்றானா போனை போட்டு, இவன் ஊர் தான், அதான் நம்ம ஊர், இவனும் எங்க ஊர் பக்கம் தான், இவன் ராம்நாடு. ஸோ இவனோட பசங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து எனக்கு ஃபோன் போடுறானுங்க. அண்ணாத்த எனக்கு வந்து நீ ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சு அண்ணாத்த, நெட்டு போட்டு விட அண்ணாத்த, உன்னோட வீடியோவை பார்க்கணும், இல்லைன்னா எப்படி அண்ணாத்த இவன் வீடியோவை பார்க்கறது, நான் நெட்டு போட்டு விடுவான், ஸோ அப்பனாத்தே அவர் வீடியோ பார்ப்பாரான் அப்படின்றாரு. ஃபோன் போட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாம, ஏ போன வையா, நான் போனை பாடுறேன், ரிட்டர்ன் கூப்பிடுறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டேன். இவ்வளோ தூரம் பார்த்துட்டீங்க, 7 நிமிஷம் வரைக்கும் பார்த்துட்டீங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அதிகமாக வேலை பார்த்ததுன்னு. அந்த சைடு தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சைடு தான் அதிகமாக குப்பையே கிடக்கு. ஸோ அங்கிட்டு தான் மெயினாக வந்து க்ளீன் பண்ணோம். தலைவன் என்ன பண்ணிட்டேன்னா அந்த சைடே வரல, நாத்தம் குடல குக்கிது. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடிலாம் கிடந்ததெல்லாம் அவன் தான் க்ளீன் பண்ணான். ஒரு ஆளானா பக்கத்தில் ஹிந்திக்கார பசங்க இருக்காங்க, அவங்கள வச்சு க்ளீன் பண்ணான். ஆனால் என்கிட்ட பில்ட்டை போடுவார், நான் ஒரு ஆளாதையும் க்ளீன் பண்ணேன், நான் ஒரு ஆளாதையும் பிடுங்கினேன் அப்படின்ட்டு. இப்போ அது உள்ளே வரல, ஃபுல்லாத்தையும் என்னையவே க்ளீன் பண்ண விட்டேன். சரி ரைட்டு பண்ணுவோம் ஒரு நாளைக்கு தானே அப்படின்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு நானும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு பட்டையவே போட்டுட்டேன் உள்ள. அதை பூஜை ரூம் மாதிரி செட் பண்ணிட்டேன். அதுவும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு மீறி இன்னும் நிறையா வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், என்னால் எடிட் பண்ண முடியலை, போதும்டா சாமின்ட்டு முடிச்சிட்டேன் வீடியோவே.
முடியலடா, சலிப்பா இருக்குது.
இப்போ வந்து ரொம்ப பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்க. ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளே என்ட்ரானதுமே ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா அவன் கிளம்பி போயிட்டான், வேலைக்கு டைம் ஆயிடுச்சுட்டு. ஸோ கிச்சனு இந்த இடம் ஃபுல்லாக எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா, முன்னாடி ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி ஒய்யால இங்கே சிவனையத்துக்கு உள்ளே உட்கார வச்சாச்சு. அவசரத்துக்கு சாமி போட்டா எதுவும் கிடைக்கல, அதனால் லிங்கமாக இருந்ததை லிங்கமாகவே ஆக்கியாச்சு, வேறு வழி இல்லாமல். ஸோ அப்புறம் அதே ரூம் அவனாவது மெயின்டைன் பண்ணுவான், சரி சாமி பூஜை ரூம் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இல்லைன்னா நம்ம ரூமை வந்து மெயின்டைன் பண்ணவே மாட்டோம். ஸோ எல்லா பேருமே வந்து இதே மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட ரூமும் க்ளீனாக இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோ நாங்கள் 2 பேரும் பண்ணணும்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கன்ஃபார்மாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.